Friends, Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 8 to 13 செப்டம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இளமதியோட கடையில் இப்போ ரிஷி ஏற்பாடு பண்ணி சண்முகத்தோட ஆளுங்க ரவுடிங்கெல்லாம் வந்து பழைய துணி அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் லாஸ்ட் எபிசோடில் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதனால் பார்த்தா Ilamathi வந்து கடைசியில் பணத்தெல்லாம் கொடுத்துட்டாங்களாட்டிருக்கு. அவங்கள வந்து பார்த்தோம்னா சண்முகம்லாம் சொல்லி ரிஷி வந்து பாராட்டி பணம்லாம் கொடுத்து நீங்கள் இங்கேயே இருங்க நான் சொல்கிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குடோனில் வச்சுருக்காங்க. அடுத்து பரமனுக்கிட்ட இந்த பிரச்சனை போனதுனால Paraman பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் டெலிவரி அப்படிங்கிற பேரில் அந்த குடோனுக்கு போய் அவங்களெல்லாம் அவரோட ஸ்டைலில் அடித்து வளைச்சி இழுத்துட்டு வராரு. இழுத்துட்டு வந்து பார்த்தோம்னா Ilamathi கிட்ட எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த துணிக்கடை சங்க அந்த சம்மந்தமாக இருக்கக்கூடியவங்களாம் இருக்காங்களாட்டிருக்கு. கடைசியில் அந்த Paraman வந்து அந்த பணத்தையும் வாங்கி Ilamathi கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ இளமதிக்கு கண்டிப்பாக நல்லாவே புரியும், Paraman வந்து தொடர்ந்து ஹெல்ப் பண்ணுறாரு, இதுக்கு பின்னாடி ரிஷி தான் இருக்காங்க அப்படின்னு. ப்ரொமோ சும்மா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரிஷியை பார்த்தோம்னா டிஷர்ட்டில் இருக்காரு, செம்ம ஹைலைட்டாக சூப்பராக இருக்காரு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.